எல்லோருக்கும் வணக்கம். உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். இவங்க என்னோட தோழி. ஆனால் இப்போதான் அறிமுகமானாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து இன்னைக்கு மகளிர் தினம் சிறப்பாக போச்சு. இவங்க வந்து எல்லாருமே உண்மையிலேயே கிஃப்ட் கொடுத்து சூப்பராக பண்ணிட்டாங்க. ரொம்ப நன்றி. இது சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அதால நன்றி சொல்லி கூட அசிங்கப்படுத்தக்கூடாது ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள. தேங்க்யூமா. இது என்னோட சகோதரர் பாஸ்கர். மகளிர் தினத்துக்கு இவரும் கலந்துட்டாரு. உண்மையிலேயே நல்ல தோழர். இவரும் வந்து உதவி செய்வார் நிறைய பேருக்கு. வாழ்க வளமுடன்.
அது சொல்லு லட்டு நல்லா இருக்கும்.
மகளிர் தினத்துல எனக்கு ஒரு அக்கா இருக்கு. எனக்கு அக்கா இல்லைன்னு நான் என்ன நாள் வருத்தப்பட்டேன். என் கூட ஒரு அக்கா இல்லைன்னு என்னோட அக்கா இருக்கு.
Thank you.
நான் சந்தோஷமா
Okay, bye. இவங்க என்னோட சகோதரி பெஸ்ட். நீங்க பாத்துருப்பீங்க, நிறைய ரீல்ஸ் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா
பால் தயிர் விற்கிறவங்க, முட்டை நாட்டு முட்டை விற்கிறவங்க.
எல்லாருமே வந்து ஆனா உண்மையிலேயே சொந்தமா சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சு சாப்பிடுறாங்க.
ஆமா.
அதை பெருமைப்படுறேன் நான் என்னோட. ஆமா ஆமா, அதான் சொல்றேன்.
ஏன்னா நல்லா இருக்கிறவங்களே வந்து
எல்லாரும் நிறைய பேர் உழைப்புல தான் சாப்பிடுறாங்க இந்த காலத்துல. இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா, இவங்களால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்க உதவி பண்ணிட்டு இவங்களும் வந்து சொந்த காலில் நின்று வேலை செஞ்சு தான் சாப்பிடுறாங்க. அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இவங்கெல்லாம் என்னை விடவே இவங்கெல்லாம் வந்து கிரேட்.
அக்காக்கு இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you, thank you.
என்னோட சகோதரர் யூஎன்டி. இவர் பேர் தெரியல. கணேசன். ஆல்ரெடி இவங்க மேரேஜ் ஆயிடும். மேரேஜ் பசங்க
ரெண்டு பசங்க இருக்காங்க.
பொருள் வாங்கிட்டேன்.
காலேஜ் படிக்கிறாங்க.
பொருள் வாங்கினேன்.
இவரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. இவர் கார்பெண்டர்.
ஏன்னா
இவர் பிசினஸ்ல
அங்கெல்லாம் போனா அங்க போனா இங்க போனா
பொருளை நான் ரெண்டு தடவை பார்த்தேன். இருட்டு பரவாயில்ல, ஒண்ணு இவங்களுக்கு தான் அடிச்சு போட்டேன். எனக்கு ஒண்ணு கிடையாது. அவங்க தான் அவங்க தெரிஞ்சுதான். அவனுக்கு சாரி கேளு.
நான் சொல்லல.
ஏன்னா ஃபோன் பண்ணி இந்த காலத்துல வந்து இந்த காலத்துல விசாரிக்கிறதே வந்து சொந்த பந்தமே பணம் இருந்தா தான் விசாரிப்பாங்க.
தமிழ் கேளு, அவன் யசோதா கேளு, அம்மா இவரு கணேசன் கேளு.
இவங்க அப்படி கிடையாது. நான் ரொம்ப உடம்பு சரியில்லைனா கூட எனக்கு ஃபோன் பண்ணி அக்கறையா சாப்பிட்டியா, எப்படி இருக்க, உடம்பு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையா பேசுறவங்க இவங்க தான். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு 5 நாத்தனாரு. ஆல்ரெடி ஒருத்தர் டெத் ஆயிட்டாங்க. ஆனா அவங்க யாரும் இது வரைக்கும் என்னை விசாரிச்சதே இல்லை ஃபோன் பண்ணி. ஆனா இவங்க தான் வந்து என்னை அக்கறையா வந்து ஒரு விசாரிக்கிறாங்க. நான் பெருசாலாம் இவங்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை இது வரைக்கும். அது என்னன்னு தெரியல, என் மேல இவங்க தனிப்பட்ட முறையே பாசம். உண்மையிலேயே கிரேட். ஒருவேளை அடுத்த ஜென்மத்துல நாத்தனாரா பிறந்தாலும் வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் சொல்றேன், எல்லாருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். Thank you. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நன்றி அண்ணி.
உங்களுக்கு பிடிக்கணும்னாலும் ஏதாவது திட்டி கூட தீர்த்துருங்க. Thank you.
நன்றி அண்ணி.
நீ எடு, நான்
பொண்ணா பிறந்தேன்.
அப்படியா?
ஆமாங்க.
ஆமாண்ணே, நான் என்ன சொன்னேன் நானு?
நான் நினைக்கிறேன். Thank you.
ஏன்னா அப்படி இருந்தா இன்னும் அன்பு கிடைக்கும்.
எனக்கு ஒரு பிரதர்.
ஆமா.
சிரிங்க சிரிங்க.
அன்பு சகோதரி.
ஏழாவது சகோதரி. எவ்வளவு பேர் சகோதரி?
இவங்க அக்கா எனக்கு.
ஒத்துக்க கூடாது, ஒத்துக்க கூடாது.
அபி அண்ணியோட
அவங்க அஞ்சாவது சிஸ்டர், அஞ்சாவது சிஸ்டர்.
ஆ, ஓகே.
கணவர்.
கணவர். எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
மண்.